வணக்கம் அனைவருக்கும், நான் Rahul Singaravel. ரிட்டையர்மெண்ட் காலகட்டத்தில் யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், குறிப்பாக இன்னையிலிருந்து இந்த வீடியோ பதிவை பார்க்குற அன்னையிலிருந்து யாரெல்லாம் தன்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக காசு சேர்க்கணும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாழும்போது நல்லா வாழ்ந்துட்டு ரிட்டையர்மெண்ட் காலகட்டத்தில் தனக்குன்னு ஒரு 10 ரூபா சேமிக்காமல் விட்டுட்டோமே, கடைசி காலத்தில் யார்கிட்டயோ கையேந்த வேண்டி இருக்கே, இல்லை யாரையாவது எதுக்காவது டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியது இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணதை நான் பார்த்துருக்குறேன். ஸோ அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு கரெக்டாக பிளான் பண்ணி மாதம் ஒரு 1000 ரூபாய் கூட இருக்கட்டும், அது எவ்வளோ சிறிய தொகையாக வேணாலும் அது இருக்கட்டும், இன்னையிலிருந்து உங்களுக்குன்னு ஒரு பிளானிங்கை நீங்கள் பண்ணிக்கோங்க. சரி, யார் இந்த காலம் போன காலத்தில் ரிட்டையர்மெண்ட் காலத்தில் கஷ்டப்படுறாங்க, சிரமப்படுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் ரிட்டையர்மெண்ட் காலகட்டத்தில் ரொம்ப சிரமப்படுறாங்க. புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்கள், மேலும் 1, 6 பாவ சேர்க்கையை கொண்ட நபர்கள், மேலும் லக்னத்திலேயே புதன் இருக்கக்கூடிய நபர்கள் அண்டு கன்னி ராசி கன்னி லக்னத்தை சேர்ந்தவர்களும் இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வாழும்போது தன்னை பார்த்துக்கிற அளவுக்கு, தன்னோட குடும்பத்தை பார்த்துக்கிற அளவுக்கு இவர்களுக்கு பொருளாதாரம் இருந்தாலும், ஆனால் கடைசி காலத்தில் திரும்ப ஏதாவது ஒரு வேலைக்கு போய் சம்பாரிச்சாதான் எனக்கு காசு அப்படின்ற நிலைமையில் பல சனியினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்கள் இருக்கிறத நம்மளால சர்வசாதாரணமாக பார்க்க முடியுது. சரி, இயல்பிலேயே இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் எங்கே தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஆச்சரியமாக பார்த்த ஒரு விஷயம் இந்த சனி கர்மால, நிறைய சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்களுக்கு ஃப்யூச்சருக்குன்னு பிளான் பண்ணணும், எனக்குன்னு தனியாக சேவிங்ஸ் வேணும் அப்படின்னு சேமிக்கக்கூடிய மனப்பக்குவம் நிறைய சனியினுடைய கர்ம பதிவுக்கு இருக்கு. ஏன்னா சனினாலே உங்களுக்கு இன்சூரன்ஸ் தானே. இன்சூரன்ஸ் அப்படின்ற துறையே சனியினுடைய காரகத்துவத்துக்கு கீழே தான் வருது. சனி is for security, சனினா உறுதித்தன்மை. ஸோ இப்படி கேரக்டர்லேயே அவங்களுக்கு எப்படி சேஃபாக இருக்கணும், உஷாராக இருக்கணும், செக்யூராக இருக்கணும் அப்படின்றது தெரியுது. ஆனால் பிரச்சனை என்னன்னா, ஏதாவது ஒரு ஃபேமிலி இஷ்யூ வரும்போதோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை தன்னோட நண்பர்களுக்கோ இல்லை தன்னோட சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய யாருக்காவது ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா முதல்ல அவங்க கை வைக்கிறது அந்த சேவிங்ஸில் தான். தனக்குன்னு இருக்கிற சேவிங்ஸை உடச்சி இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு 55-60 வயசு வரும்போது, குறிப்பாக இந்த 50 to 55ல தான் நான் சொல்றது, பையனுக்கு வேலை செட் ஆகல, படித்த படிப்புக்கு உண்டான வேலை பெருசாக கிடைக்கல அவங்களுக்கு, சரி ஏதாவது பிஸ்னஸ் வச்சு கொடுப்போன்னு அந்த ரிட்டையர்மெண்ட் ஃபண்டில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை எடுத்து கரைக்கிறாங்க. இல்லை ரிட்டையர்மெண்ட் பணம் வரும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிக்கலான்ற மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. பாருங்க, ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் அப்படின்னு நீங்கள் எதுக்காக ஒதுக்குறீங்களோ அதை அதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. மற்ற செலவுக்கு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது 100க்கு 90% லாஸ்ட்ல போய் தான் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க உங்க பையன் மேல இன்வெஸ்ட் பண்ணா கூட நாளைக்கு அது திரும்ப வருமா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். சரி, அட்லீஸ்ட் பணத்தை திருப்பி கொடுக்கலனாலும் அட்லீஸ்ட் கொஞ்சம் நல்லாவாவது பார்த்துக்கணும் இல்லையா? நிறைய சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள், என் வாழ்க்கை முழுக்க இவனுக்காக தான் உழைச்சேன், என் பையனுக்காக தான் உழைச்சேன், என் ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை கூட அவன் பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணேன், ஆனால் இன்னைக்கு அவன் என்னை கைவிட்டுட்டான், என்னை அவன் நல்லா பார்த்துக்கலன்ற கம்ப்ளைண்ட்டு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் ரிட்டையர் ஆகிட்டாங்க, ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அப்படியே ஃப்ரீயாக கொஞ்சம் கேஷுவலாக வீட்டில் இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு சுச்சுவேஷன் வருது, திரும்பவும் இவங்க வேலைக்கு போய் சம்பாரிச்சாதான் ஃபேமிலியை ரன் பண்ண முடியும், வீட்டு வாடகை கொடுக்க முடியும், இஎம்ஐ கட்ட முடியும், இல்லை பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியும், பேரனுக்கு கல்யாணம் பண்ண முடியும், பேத்தி கல்யாணம் பண்ண முடியும், ஏதோ ஒரு சுச்சுவேஷன். திரும்ப இவங்க ஓய்வு இல்லாமல் உழைக்க போயிடுறாங்க. இப்போ உங்களுக்கு சனியினுடைய கர்மாவோட சேர்ந்து குருவினுடைய கர்மாவும் இருக்கு அப்படின்னா நாளைக்கு பிள்ளைகள்னால எந்த பிரயோஜனமும் இல்லாமலும் போகும். சரி, பசங்க ஏதாவது நமக்கு கடைசி காலத்தில் ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்களா, கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு கர்மா இருக்கும்போது அதுவுமே அடி வாங்குறதுக்கான எல்லா வாய்ப்பும் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அப்போது மற்றவர்களை விட இந்த சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த வீடியோ பதிவுக்கும் இந்த தலைப்பில் இருக்கக்கூடிய அந்த நபர், தம்ப்நெயிலில் இருக்கக்கூடிய அந்த நபருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரும் முழுக்க முழுக்க சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபராகத்தான் தெரிகிறார். ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி இன்னைக்கும் அவர் ஒரு அரசியல்வாதியாக தன்னோட ஒரு கெரியரை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகணும் அப்படின்னு யோசிக்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் ஒரு கட்சியில் இருக்கும்போதே அந்த கட்சியிலேருந்து நான் இன்னொரு கட்சிக்கு போயிடுவேன், எனக்கு தேவையானதை கொடு, இல்லைனா என் தொகுதி மக்களோட நான் இன்னொரு கட்சிக்கு போயிடுவேன், என் தொகுதி மக்களோட ஓட்டு உனக்கு வராதுன்னு சொல்லி தனக்கு வேண்டியதை சாதிக்கக்கூடிய நபர் தான் ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருக்க முடியும். ஆனால் கட்சிக்குள்ளே எப்படி ரிவோல்ட் பண்ணணும்னு தெரியாமல் ஏடா கூடமா எக்கு தப்பா ரிவோல்ட் பண்ணி கட்சியிலிருந்து தூக்கி வீசப்பட்ட பிறகு அவர் போய் தன்னை விட ஒரு 20-30 வயசு கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு நபரை போய் இவர் தலைவராக ஏற்றுக்கிறார் அப்படின்னா சனி கர்மா இங்கே வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஒன்று, இருந்த இடத்துலயே போல்டாக ரிவோல்ட் பண்ணி தனக்கு என்ன தேவையோ அதை வாங்கியிருக்கணும். அப்படி இல்லையா இந்த ஆட்டத்துக்கே நான் வரலைங்க, என்னை ஃப்ரீயாக விட்டுருங்க அப்படின்னு ஒதுங்கிடணும். ஆனால் எப்படி சண்டையிடுவது அப்படின்னு தெரியாமல் எக்கு தப்பா ஒரு முடிவு எடுத்து முழுக்க முழுக்க அந்த சனியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் அது. இதுல பலர் வந்து அவர் பண்ணது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக், அவர் போய் திரு விஜயோட சேர்ந்தது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்லாம் சொல்றாங்க. திரு KS அவர்களே ரொம்ப தெளிவா சொல்றாரு, என்னை எந்த கட்சியில இருந்தும் கூப்பிடலங்க, ஒரு பிஜேபியோ திமுகவோ இல்லை வேற எந்த மாற்று கட்சியில இருந்துமே என்னை கூப்பிடல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்பவே அவரோட செல்வாக்கு என்ன அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். இனிமே அவர் பயன்பட மாட்டார்னு தூக்கி வெளியே வீசப்பட்ட ஒரு நபரால் யாருக்கு என்ன பயன்? அப்பவே அவரோட செல்வாக்கு அவர் இழந்துட்டார் அப்படின்றது தான் அர்த்தம். இப்போ காலம் போன காலத்துல திரும்பவும் ஒரு புதிய ஒரு கெரியரை அவர் ஸ்டார்ட் பண்ணணும், பொறுப்புகள் கூட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கூட நிறைய செலவும் பண்ணணும். இதை ஏன் நான் அந்த இடத்துல சொல்றேன்னா, அந்த கடைசி காலகட்டத்தில் இது போதும்னு ஒதுங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தேவையில்லாத ஒரு ரிஸ்க். இப்படி தான் நிறைய சனியினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்கள் தவறு செய்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சனி கர்மாவை பற்றி பேசுகிறோம். சமீப காலத்தில் அது சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதை சொன்னோம்னா மக்களாகிய உங்களுக்கு இன்னும் ரொம்ப தெளிவாக புரியும் அப்படின்றதுக்காக சொன்னது. ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் Rahul Singaravel. நன்றி.